ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்மளுடைய ரோஸ் செடியில் அதிகமான தளிர்கள் எடுக்கிறதுக்கும் மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் எடுக்கிறதுக்கும் என்ன மாதிரியான உரங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நான் என்னுடைய கார்டனில் ஒரு 3 விதமான உரங்களை கண்டினியூவாக பயன்படுத்திட்டு வரேன். அதுதான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மூலம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக நான் என்றைக்கு சேனல் தொடங்கணும் அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கு லாங் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கிறேன் my bed my garden அவங்களுக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய உரங்கள் தயாரிக்கிற வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடியை நம்ம வாங்கிட்டு வந்து நடவு செய்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எந்த உரமும் கொடுக்கக்கூடாது. மண்ணில் இருக்கக்கூடிய உரங்களே அதுக்கு போதுமானது. அடிக்கடி நம்ம உரங்கள் கொடுத்தோம்னா வேரழுகல் நோய் வந்து இறந்துடும். ஒரு மாதத்துக்கு பிறகு நம்ம கொடுக்க வேண்டிய உரம்னு பார்த்திங்கன்னா இந்த தொழு உரம். செய்யும் போதும் நம்ம அதிகமான அளவு தண்ணி ஊற்றும் போதும் மண் நல்லா இறுகிடும். இந்த மண் நம்ம லூஸ் பண்ணிட்டு தான் எப்பவுமே நம்ம உரங்கள் கொடுக்கணும். மண்ணில் ஈரத்தன்மை இருக்கணுமே தவிர தண்ணி தேங்கவே கூடாது. அதுதான் நம்ம ட்ரைன் ஹோல்ஸ் நல்லா பெரியதாக போட்டுடணும். இப்போ லூஸ் பண்ணிட்டோம் மண்ணை. இல்லை தாராளமாக ஒரு 2 கைப்பிடி அளவு தொழு உரம் எடுத்திருக்கேன். இந்த மண்ணை சுற்றி போட்டுட்டு இந்த வேரை சுற்றி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு வாரத்தில் இந்த செடியோட வளர்ச்சி சும்மா தழுன்னு சூப்பராக நிறைய தளிர்கள் எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாண உரம் கொடுத்து 15 நாள் ஆயிடுச்சு. இப்போது செடிகளுக்கு திரும்பவும் மண்ணுக்கு நம்ம உரங்கள் கொடுத்தா தான் செடியோட வளர்ச்சி அருமையாக இருக்கும். இப்போ மண்புழு உரம் எடுத்திருக்கேன். மண்ணை வந்து வளமாக்குற உரங்கள் கொடுத்தா தான் நிறைய பிரான்ச்சஸ் எடுக்கும். நிறைய பிரான்ச்சஸ் எடுத்த பிறகு தான் நமக்கு மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் கொடுப்பாங்க. 10 நாளைக்கு ஒரு முறையும் கொடுக்கலாம், ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையும் கொடுக்கலாம், வாரத்துக்கு ஒரு முறையும் கொடுக்கலாம். நம்ம கொடுக்குற அளவை பொறுத்து தான். ஒரு செடி வந்து எவ்வளோ பெரியதாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உரங்களை அளவாக கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தாலும் ஆபத்து, குறைவாக கொடுத்தாலும் செடியோட வளர்ச்சி இருக்காது. இப்போ மண்ணை நல்லா லூஸ் பண்ணிட்டோம். இதில் இருக்கக்கூடிய குச்சிகளெல்லாம் எடுத்துடலாம். அப்பப்போ கார்டனை க்ளீன் பண்ணி ஒரு வேஸ்ட்டு இலைகளை போடுறது தான். அந்த இலைகளெல்லாம் மக்கிட்டு குச்சிகள் மட்டும் இருப்பாங்க. இப்போ அந்த மண்புழு உரத்தை செடியை சுற்றிலும் போட்டுடலாம்.
இந்த உரங்களை மேலும் கீழும் போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். எப்போ உரங்கள் கொடுத்தாலும் நம்ம தண்ணி கொடுக்க மறந்துடக்கூடாது. உரங்கள் கொடுக்கும்போது செடிகளோட வேரை கவனிக்கணும். புதுசாக வர்ற கிளைகள்லேருந்து ஏதாவது 7 இலைகள் கொண்ட கிளைகள் வளருதான்னு பார்க்கணும். இங்கே சூப்பராக வளர்ந்து வர்றாங்க பாருங்கள். இந்த 7 இலைகள் இருக்குது. மற்ற ஸ்டெம்மிலெல்லாம் 5 இலைகள் தான் இருக்காங்க. இந்த 7 இலைகளில் பூக்களே எடுக்க மாட்டாங்க, நல்லா ஹைட்டாக வளர்ந்துருவாங்க. அதை நம்ம அப்படியே விட்டோம்னா மரம் போல் வளரும். இப்போ அதை நம்ம உடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கு. இவங்களை விட்டோம் அப்படின்னா பூக்கள் கொடுக்க மாட்டாங்க, செடியையே பாதிக்கும். அடுத்தடுத்து புதிய ஸ்டெம் இதே மாதிரி வளர்ந்துக்கிட்டே வரும். நம்ம இப்போ உடனே உடச்சி எடுத்துடலாம். நிறைய முட்கள் இருக்கிறதுனால கையில் உடைக்க முடியல. அவ்வளோதான், உடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், 7 இலைகள் சும்மா தழ தழன்னு வளர்றாங்க. வெளியே போட்டுடலாம். அடுத்து ஒரு வாரம் கழித்து அடுத்து இந்த ரோஸ் செடிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட்டை நம்ம செடியோட வேர்லேயும் கொடுத்து வரலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கலந்து இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இலைகள் எல்லாம் பசுமையாக வர்றதுக்கு இந்த எப்சம் சால்ட்டை நம்ம ரோஸ் செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நான் மண்ணிலே கலந்து கொடுத்துட்றேன். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் கொடுக்கணும். அதிகமான அளவுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இலைகளெல்லாம் ரொம்ப கருகிடும். செடிகளில் நிறைய பூக்கள் பூக்கணும்னு சொல்லி நிறைய நண்பர்கள் உரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நம்ம ஒரு அளவாக கொடுத்தோம்னா தான் அதனுடைய ரிசல்ட்டு நல்லாவே தெரியும். செடிகளையும் பாதிக்காது, பூக்களை நமக்கு கரெக்டாக கிடைப்பாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். எந்த உரம் கொடுத்தாலும் ஒரு 15 நாள் கழித்து தான் நம்ம அடுத்த உரங்கள் கொடுக்கணும். ஒரு உரத்துக்கும் இன்னொரு உரத்துக்கும் இடைவெளி ஒரு 15 நாள் இருந்தால் தான் செடியை பாதிக்காமல் இருக்கும். அடிக்கடி நம்ம உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னா வேரழுகல் நோய் வரும், அப்படி இல்லைன்னா இலைகள் கருகிடும். நல்லா வளர்ந்துரு செடி திடீர்னு கருகி போயிடும். இதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான், ஒரு ஸ்பூன் அளவு கொடுத்தாச்சு. மண்ணில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி தண்ணி ஊற்றிட்டா போதும். இதுவும் மண்ணை வளமாக்கக்கூடிய ஒரு உரம் தான்.
இந்த பனானா கரைசல் தான். இந்த பனானா கரைசல் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது என்னுடைய சேனலில் இருக்குது. ஈக்குவலான அளவு வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஒரு 3 வாரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் இதை தண்ணியில் டைல்யூட் பண்ணி கொடுத்தா போதும். பூக்காத பூச்செடிகள் எல்லாம் அருமையாக பூக்கும். நிறைய மொட்டுக்கள் எடுப்பாங்க. இந்த மொட்டுக்களெல்லாம் அருமையாக நமக்கு பூக்களாக மாறி வண்ண வண்ண பூக்களை கொடுப்பாங்க நம்முடைய ரோஜா செடிகளில். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உரங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening. உரங்களை நான் ரோஸ் செடிகளுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய கார்டனில் இருக்கக்கூடிய எல்லா பூச்செடிகளுக்கும் பயன்படுத்துவேன். அதனால தான் என்னுடைய கார்டனில் பூக்கள் எல்லாம் பெரிய பெரிய பூக்களாக பூக்குது. நீங்களும் இந்த மாதிரி உரங்களில் இருக்கக்கூடிய பூச்செடிகளுக்கு இந்த உரங்களை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening.